நியூஸ் திருப்பூர். திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் மிகப்பெரிய அளவிலான புற்றுநோய்க்கான சிகிச்சை மையம் அதிநவீன மருத்துவ கருவிகளுடன் சுமார் தொண்ணூறு கோடி மதிப்பீட்டில் நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் உருவாகி வருகிறது. இதில் மூன்றில் ஒரு பங்கு திருப்பூர் மக்களின் பங்களிப்பும் இரண்டு பங்கு திருப்பூர் மாநகராட்சி சார்பில் அரசு நிதியோடு செயல்படுத்தப்பட உள்ளது. இதற்கான கட்டடம் மட்டும் ரூபாய் ஐந்து கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த கட்டுமான பணிகளையும் இது சார்ந்த வளர்ச்சிப் பணிகளையும் தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் இன்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன், ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி, மாவட்ட ஆட்சித்தலைவர், தெற்கு எம்எல்ஏ, மேயர், அரசு மருத்துவமனை முதல்வர் மற்றும் ரோட்டரி சங்க பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த மருத்துவமனை முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு கூடிய விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அந்த வளாகத்தின் தலைமை பொறுப்பாளரான மருத்துவமனை டீன் நின்று கொண்டே இருந்தது நடக்கும் சிறப்பான சமூக நீதி ஆட்சியில் சற்று சங்கடத்தை உருவாக்கியது. திருப்பூர் செய்தி.